தற்பொழுது வெளியாகியிருக்கும் அண்மைச் செய்தி, Pudukkottai கே கே பட்டியில் கடந்த பதினைந்து நாட்களுக்கும் மேலாக குடிநீர் வராததை கண்டித்து ஐம்பதிற்கும் மேற்பட்ட பெண்கள் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். ஆழ்துளை குழாய்க்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்தும் வகையில் பெண்கள் ஒப்பாரி வைத்து நூதன முறையில் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். குடிநீர் வழங்குவதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் ஒன்று திரண்டு போராட்டத்தில் ஈடுபட்டு போ ஈடுபட போவதாக மக்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் தேவராஜ் பழனி இணைகிறார். வணக்கம் தேவராஜ் பழனி, விவரங்களை வழங்கலாம்.
மாலதி, Pudukkottai மாவட்டம் கரம்பக்குடி அருகே கே கே பட்டி கிராமம் உள்ளது. இந்த கிராமத்தில் வந்து ஆயிரத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வந்து வசித்து வருகின்றனர். இந்நிலையில் வந்து இந்த கிராமத்தில் இரண்டு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகள் வந்து மூலம் வந்து குடிநீர் விநியோகம் வந்து செய்யப்பட்டு வந்த நிலையில் கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு இரண்டு போர்வெல் போர்வெல்லில் ஒரு போர்வெல் வந்து பழுதாகி இருந்ததாகவும் இதை சரி செய்ய அதிகாரிகளிடம் கூறியதற்கு உரிய தொகை அரசு வழங்கவில்லை எனவும் அதிகாரிகள் அலட்சியமாக பதில் கூறியதாக கூறப்படுகிறது. இந்த இருந்த போதிலும் ஒரு போர்வெல் மோட்டாரை வைத்து இரண்டு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிக்கு நீர் ஏற்றி வந்ததாகவும் கடந்த பதினஞ்சு நாட்களுக்கு மேலாக இந்த போர்வெல் மோட்டாரில் பழுது ஏற்பட்டு சரி செய்யப்படாமல் இருந்து வந்ததாக கிராம மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் பள்ளி குழந்தைகளை வைத்துக்கொண்டு குடிநீர் இல்லாமல் மிகவும் அவதியடைந்து வருவதாகவும் தங்கள் குடிநீர் தேவைக்கு பூர்த்தி செய்ய இரண்டு கிலோமீட்டர் தூரம் மேலாக நடந்து சென்று தண்ணீர் எடுத்து வரும் சூழ்நிலை உள்ளதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இது தொடர்பாக மாவட்ட நிர்வாகம் ஊரக வளர்ச்சித்துறை அதிகாரிகளிடம் போன் மூலம் தகவல் தெரிவித்தால் அவர்கள் வந்து சரி சரி செய்யப்பட மாட்டாது என்று அலட்சியமாக பதில் அளித்ததாக கூறப்படுகிறது. இதனையடுத்து அந்த பகுதியைச் சேர்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண்கள் அந்த போர்வெல் மோட்டாருக்கு மாலை அணிவித்து ஊதுபத்தி ஏந்தி கும்மி அடித்து கண்ணீர் அஞ்சலி செலுத்தி நூதன முறையில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து மேலும் மாவட்ட நிர்வாகம் தொடர்ந்து அலட்சியமாக இருந்தால் பொதுமக்களை ஒன்று திரட்டு பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட போவதாக பொதுமக்கள் தெரிவித்தனர். மாலதி.
தேவராஜ் பழனி, போராட்டம் தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி.